வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு பதினேழு. க கரணம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. திதி இன்று அதிகாலை மூன்று பத்தொம்போது வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பனிரெண்டு மூன்று வரை மிருகசிரீஷம், பின்பு திருவாதிரை. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் பனிரெண்டு மூன்று வரை விசாகம், பின்பு அனுஷம். மேஷ
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
ராசி நேயர்களே, தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிலும் மாற்றங்கள் ஏற்படும். பொருள் வரவுகள் அதிகமாகும். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மகிழ்ச்சியான நிலை உருவாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். கௌரவங்கள் மேலோங்கும். உத்தியோகத்தில் லாபமான நிலை உருவாகும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அஸ்வினி மாற்றங்கள் ஏற்படும். பரணி ஆசைகள் பூர்த்தியாகும். கிருத்திகை கௌரவங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உத்தியோகத்தில் வேகமான செயல்படுவீர்கள். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை உதவிகள் கிடைக்கும். ரோஹிணி நட்புகள் உண்டாகும். மிருகசிரீஷம் வேகமாக செயல்படுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, பணியில் யோசித்து செயல்படவும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிர்ப்புகள் விலகும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வேகமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். வியாபாரத்தில் லாபமான நிலை உருவாகும். ஆர்வம் ஏற்படும்.
அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிரீஷம் யோசித்து செயல்படவும். திருவாதிரை கௌரவங்கள் கூடும். புனர்பூசம் நட்புகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். வேகமாக செயல்படுவீர்கள். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் விலகும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் பேச்சுக்களை குறைக்கவும். பூசம் மனக்கசப்புகள் நீங்கும். ஆயில்யம் கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் விலகும். வயதானவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். மனதிற்கு பிடித்தவர்களை பற்றிய சிந்தனைகள் ஏற்படும். எதிர்பாராத ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் மேன்மைகள் ஏற்படும். வெற்றிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் ஆதரவுகள் கூடும். பூரம் யோசித்து செயல்படவும். உத்திரம் வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். மாற்றங்கள் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். பிரச்சனைகள் தீரும். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வியாபாரம் தொடர்பான சிக்கல்கள் தீரும். இடம் மாற்றம் கிடைக்கும். முயற்சிகள் அதிகமாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். லாபமான நிலையும் மேன்மைகளும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திரம் மாற்றங்கள் கிடைக்கும். ஹஸ்தம் ஆதரவுகள் கூடும். சித்திரை நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காய துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
துலாம் ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் மாற்றமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் நிம்மதி கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். யோசித்து செயல்பட்டால் லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நெருக்கம் ஏற்படும். சுவாதி அலைச்சல்கள் கூடும். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. திடீர் அலைச்சல்கள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆர்வமான நிலை உருவாகும். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். அனுஷம் பேச்சுக்களை குறைக்கவும். கேட்டை செலவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பணியில் வருமானம் கூடும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் அதிகமாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். தேகநலனில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நட்புகள் அதிகமாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். போட்டி பொறாமைகள் விலகும். சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். பூராடம் நட்புகள் ஏற்படும். உத்ராடம் வளர்ச்சிகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களுடன் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். பணியில் லாபமான நிலையும் மேன்மைகளும் ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. கௌரவங்கள் கூடும். ஆதாயங்கள் அதிகமாகும். மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் அனுபவங்கள் கிடைக்கும். திருவோணம் நீ பொறுமையுடன் செயல்படவும். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் மூலம் ஆதரவுகள் கிடைக்கும். இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். பேச்சுக்களை குறைப்பது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பணியில் மேன்மைகள் ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் நினைத்தது நிறைவேறும். புரட்டாதி நெருக்கம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். தடைகள் விலகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். ஆர்வமான நிலை ஏற்படும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புரட்டாதி தடைகள் விலகும். உத்திரட்டாதி நிதானம் தேவை. ரேவதி ஆர்வம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.